ஃப்ரெண்ட்ஸ், ஊர்லேருந்து வந்தாச்சு இல்லை, வீட்டில் எல்லா அழுக்கையும் க்ளீன் பண்ணணும்ல. வீடெல்லாம் ஓரளவுக்கு நைட்டே க்ளீன் பண்ணிட்டேன். துணியெல்லாம் துவைச்சாச்சு நேற்று. இன்றைக்கி என்ன செஞ்சிட்ருக்கேன்னு பார்க்கலாமா? சிம்னி தான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், உள்ளுக்குள்ளேயெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இதுதான் என்னோடய சிம்னி. இதை வந்து ஃபுல்லாக வந்து கீழே வந்து வடிகிற மாதிரி இந்த இடத்துல ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதாங்க இது, இந்த இதுதான் கொடுத்துருந்தாங்க. இதை எடுத்து எடுத்து நான் அப்பப்போ க்ளீன் பண்ணிட்டு தான் இருந்தேன். ஆனால் போகிறப்ப கொஞ்சம் பலகாரம் எல்லாம் செஞ்சதால் ரொம்ப ஆயில் ஆயிடுச்சு. அப்புறம் இந்த இந்த இது வந்து நட்டுங்க, இந்த ரெண்டு நட்டையும் போட்டு இது ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிருக்கும். இந்த இடத்துல க்ளோஸ் ஆகிருக்கும். புரியுதா? தெரியுதா உங்களுக்கு? இந்த இடம் க்ளோஸ் ஆகிருக்கும். இது ரெண்டே ரெண்டு நட்டு தான், easyஆக கழட்டி நம்ம க்ளீன் பண்ணிடலாம். எல்லோரும் சொல்லுவாங்க அதை போட்டு க்ளீன் பண்ணுங்க, இதை போட்டு க்ளீன் பண்ணுங்கன்னு. நான் ஜஸ்ட்டு இந்த விம் சோப்பு தாங்க, அதை வச்சு தான் நான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். எப்படி போகுதுன்னு நீங்களே பாருங்கள். பாருங்கள், அந்த சோப்பு தான், விம் சோப்பு தான் இது. வந்து
How long can you hold onto your breath for? It's been too long now.
ஒரு 10 நிமிஷம் கூட ஆகலை, இன்னும் கொஞ்சம் லைட்டாக இருக்குது. இது பிசு பிசுன்னு ஆயிடுச்சு. இதை ஒரு தடவை கழுவிட்டு போட்டுட்டு தடபுடன்னு கிளம்பி போயிடுறோம். வந்து தான் என்ன பண்ணுறது அப்படின்னு முழிக்க வேண்டியதாக இருக்குது. பளிச்சுன்னு ஆயிடுச்சு பாருங்க, அவ்வளோதான். இதுக்கு போய் அதை போடு இதை போடு, அந்த லிக்யூடை ஊற்று இந்த லிக்யூடை ஊற்று, எங்கக்கிட்ட வாங்குங்க இந்த லிக்யூடை, தேவையே இல்லை. 5 ரூபாய்க்கு ஒரு சோப்பு வாங்கினீங்கன்னா பாத்திரத்தையும் கழுவிக்கலாம். இன்னும் விம் லிக்யூட் ஊற்றுனா இன்னும் பளிச்சுன்னு ஆகுமான்னு தெரில. இப்போதைக்கு என்கிட்ட வெளியில் இருந்ததை வச்சே நான் யூஸ் பண்ணுறேன், அவ்வளோதான்.
சும்மா லைட்டாக தாங்க, பெருசாக கஷ்டப்பட்டுக்கெல்லாம் தேய்க்கல. கொஞ்சம் அழுக்கு உள்ள இடத்த மட்டும் அப்படியே, எல்லா அழுக்கும் easyஆக தான் போகுது. நம்ம கொஞ்சம் இந்த உள்பக்கம் இருக்கிறத மட்டும் கொஞ்சம் பார்த்து தேய்க்கணும், அவ்வளோதான். வரும்பில் இருக்கிறது வந்து சும்மா தேய்ச்சா போகாதில்ல, கொஞ்சம் அப்படி உள்ள லைட்டாக அதையெல்லாம் போயிடுச்சு, அவ்வளோதாங்க. கிரில்லே பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இதுக்கெல்லாம் அத்தனை ஐடியா கொடுக்குறாங்க எல்லாம். நானும் யூடியூப்பில் பார்த்துருக்கேன். அதை போட்டு கொதிக்க வச்சு சுடு தண்ணியை ஊற்றி, ஒன்றுமே இல்லை, பச்சை தண்ணியில் தான் நான் கழுவிருக்கேன். க்ளீன் பண்ணியாச்சு. அது காயட்டு கொஞ்ச நாளி, அதுக்குள்ளே இன்னும் கொஞ்சம் வந்து இதை க்ளீன் பண்ணலாம். இதே சோப்பு தான், இதே எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணுறேன். chimney clean பண்ணுறவங்களாம் டென்ஷன் ஆகிட போகிறாங்க பார்த்துட்டு, என்னடா அது உள்ளுக்குள்ள எல்லாம் இவ கழட்டி க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாலே, நம்மளுக்கு வேலை இருக்காது போல இருக்குன்னு. ஓரளவு க்ளீன் பண்ணிட்டேன். இது பழசு இருந்தால் கூட எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும், புதுசு வாங்கணும்னு இல்லை. வீட்டில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்க பழசை எடுத்து இப்படி பண்ணிவிட்டு தூக்கி எரிச்சிட வேண்டியதுதான். 5 ரூபாய்க்கு விம் பாரோ இல்லை வீட்டில் நீங்கள் எது விம் லிக்யூடு ஏதோ ஒன்று இருக்கிறத வச்சு அந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிடுங்க. டிஷ்யூ பேப்பரோ இல்லை துணி, பழைய துணியை வச்சு எல்லாத்தையும் திருப்பி தொடச்சிட வேண்டியதுதான். துணியில் ஈரம் பண்ணிக்கிட்டு தொடச்சிட்டா முடிஞ்சதுங்க வேலை. ஐயோ ஓட ஆரம்பிச்சிச்சு. நான் ஆக்சுவலாக முன்னாடி chimney clean பண்ணுறதுக்கு ஒரு லிக்விட் வாங்கி வச்சுருந்தேன். அதாவது எண்ணெய் பிசுக்கெல்லாம் அடித்தா போயிடும் அந்த மாதிரி வாங்கி வச்சுருந்தேன். இந்த இடம் வாங்கலை, போதும்னு நினைக்கிறேன். அவங்க வந்து அப்படியே என்ன பர்ஃபெக்டாக எல்லாத்தையும் அப்படியே ஒரு இடம் விடாமல் க்ளீன் பண்ணி கொடுக்க போகிறாங்க. செம்மையாக க்ளீன் பண்ணிட்டேன். இது எவ்வளவோ க்ளீன் ஆயிடுச்சுங்க. இந்த டைப் ஆஃப் chimney வந்து ஈஸி க்ளீன் பண்ணுறதுன்னு நினைக்கிறேன் உள்ளேலாம். அவ்வளோதான் முடிந்தது. இதெல்லாம் தூக்கி எறிய வேண்டியதான். இந்த ரெண்டே ரெண்டு நட்டு போட்டு திருவிருந்தாங்க. நல்லா தொடச்சிட்டு, ஏன்னா இது இரும்புன்னு நினைக்கிறேன், பெயிண்ட் பண்ணியிருக்கு. தண்ணியோட போட்டால் துரு பிடிச்சிருச்சுன்னா அப்புறம் ஒன்றுத்துக்காகாது.
வந்து அதில் மாட்ட வேண்டியதுதான். அப்பாடா, அவ்வளோதான், ஃபினிஷ்ட். கொஞ்சம் அந்த ஸ்க்ரூ போடுறது கஷ்டமாக இருக்குது. கஷ்டம் இல்லை, easyஆக தான் இருக்குது. அது ஃபஸ்ட் டைமில் நான் இதான் ஃபஸ்ட் டைம் க்ளீன் பண்ணுறது, அதனால் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. அடுத்த தடவையெல்லாம் கரெக்டாக வச்சுருவேன். ஓகே, பாருங்கள், அழகாக செட் பண்ணியாச்சா? அவ்வளோதாங்க. கொஞ்சம் நாளைக்கு கழிச்சு ஓட விடுவோம். ஏன்னா எல்லாம் ஏதாவது ஈரங்கிற இருந்து ஏதாவது போயிடுச்சுன்னா கொஞ்சம் எல்லாம் காயட்டும். காஞ்சிருச்சு, இருந்தாலும் ஒரு பயம். ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டார்ட் பண்ணுறப்ப எப்படி இருந்தேன்? பயங்கரமாக வேர்த்துருச்சு. ஏன்னா கிச்சன் வந்து சின்ன கிச்சன் தான். அப்புறம் நான் வந்து பேசிகிட்டு இருக்கேன்னா அதனால் இந்த ஜன்னலையும் திறந்து வைக்கலை. திறந்து வச்சா என்னடா அது லூசு மாதிரி கிச்சனுக்குள்ளே பேசிகிட்டு இருக்காளே தனியான்னு நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த கிச்சனையும் க்ளோஸ் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணியாச்சுங்க. ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப simple. Vim bar, Vim liquid ஏதோ ஒன்று வச்சு அந்த ஸ்பாஞ்ச், பாத்திரம் விளக்குற ஸ்பாஞ்சை வச்சு தேய்ச்சிங்கனாலே பளிச்சுன்னு போயிடுது. அதுக்கப்புறம் ஒரு துணியை வச்சு தொடச்சிட்டிங்கன்னா சுத்தமாயிடுது. அதே மாதிரி அதுக்குள்ளே ஒரு நான் 2 நட்டு இருந்ததில் அதை கலட்டிட்டு உள்ளே எல்லாமே அதே மாதிரி விம் சோப்பு வச்சு, இல்லை ஏதாவது லிக்விட் இருந்தால் கூட நீங்கள் வந்து அடித்து கூட துடைக்கலாம். தொடச்சிட்டு ஒரு 5 நிமிஷம், ஒரு இப்போ எப்படி ஒரு 1/2 an hour ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு 1/4 மணி நேரம் அதை விளக்கிட்டு அந்த ஸ்க்ரூ மாட்டை தான் இப்போ ஏறி உட்காந்து பயங்கரமாக கஷ்டப்பட்டேன். ஏன்னா என்னால் கீழேருந்து இப்படி பார்க்க முடியல, அந்த ஹோலை பார்க்க முடியல. ஹோல் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிட்டா டக்குன்னு திருவிடலாம். அதை பார்க்க அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. காலையில் எந்திரிச்சு ஒன்றும் செய்யலை, ஆளை குடிச்சிட்டு நம்ம வந்து இது ரொம்ப பிசு பிசுன்னு நேற்று ஊருக்கு போயிட்டு வந்ததால் 3 மாதமாக அப்படியே இருந்தது. கீழே ஒரு ட்ராப் சொட்டி இருந்துச்சு. ஐயையோ ரொம்ப மோசமாக இருக்குது நிலமை அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். வந்து மேலே என்ன பண்ணியிருந்தேன்னா, நான் வந்து அடுப்பு மேலே துணியை போட்டு மேலே ஒரு நியூஸ் பேப்பர் விரிச்சிருந்தேன். அந்த நியூஸ் பேப்பரில் வந்து அது சொட்டி இருந்துச்சு. அதனால் அடுப்பெல்லாம் க்ளீனாக இருந்துச்சு. அது ஒரு நல்ல ஐடியா. எப்போவுமே வந்து அடுப்பு மட்டும் நான் வந்து மேலே ஒரு பழைய துணியை போட்டு மூடி வச்சுட்டு போவேன். அதனால நீங்கள் வந்து அந்த ஆயில் இறங்கி இருந்தது வந்து அந்த பேப்பர், நியூஸ் பேப்பரும் ஒன்று போட்டிருந்தேன். அதனால் நியூஸ் பேப்பரில் பட்டிருந்ததால் வேறு எங்கேயும் படலை. அதை பார்த்துட்டு தான் சரி இன்றைக்கி க்ளீன் பண்ணியே ஆகணும். ஏன்னா போகிறப்ப முறுக்கு அதிரசம் எல்லாம் சுட்டுட்டு நான் க்ளீன் பண்ணாமல் போயிட்டேன். அதுக்கு முன்னாடி க்ளீன் பண்ணது தான் ஆக்சுவலாக. பலகாரம்லாம் நிறைய செஞ்சேன். அது செஞ்சதுக்கப்புறம் நான் அதை தொடவே இல்லை. இப்போ வந்து பார்த்தா எல்லாம் பிசுக்கெல்லாம் மேலே இருந்ததெல்லாம் ஃபுல்லாக அதில் இறங்கி கன்றாவியாக இருந்துச்சு. எல்லாம் க்ளீன் பண்ணி பளிச்சுன்னு வேலையை முடிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends. எவ்வளோ சிம்பிளாக சொல்லி கொடுத்துருக்கேன் பாருங்கள் உங்களுக்கு chimney clean பண்ணுறது. ஓகேவா?
எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். அப்படியே என்னோடய வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends.